வணக்கம், நான் கலைச்செல்வி உத்தமன் வைரவநாதன். ஆதவன் தொலைக்காட்சியின் ஊடாக உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் இந்த காலை வேளையில் யோகாசனம் பற்றியான விளக்கங்களை பார்த்து அதற்குரிய ஆசனங்களையும் பார்த்து கொள்வோமாக. அதற்கு முதல் யோகாசனம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்த்து கொள்வோம். யோகா ஒரு கலை. யோகா என்பது ஒரு கலை, அது ஒரு தெய்வீக கலை. யோகா என்பது சிவன் பெருமானிலிருந்து உமாதேவியாருக்கு சொன் சொல்லி கொடுத்து அதிலிருந்து அவர் மூ அவர் மூலமாக நந்தி தேவருக்கு வந்து பதஞ்சலி, அகஸ்தியர் அப்படியே குரு வழியாக வந்து கிரியா பாபாஜிக்கு வந்து அது கிரியா பாபாஜி யோகா தான் நாங்கள் இப்போ செய்து கொண்டிருக்கிறது. யோகாசனம் எண்பத்தி நாலு லட்சம் யோகாசனங்கள் இருக்குது. நாங்கள் இப்போ பின்பற்றது வந்து இந்த சென்டர் யோகா சுவாமி திருவடி நிலையத்தில் வந்து கிரியா பாபாஜி யோகா, அதைத்தான் நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். கிரியா பாபாஜி யோகாவில் வந்து பதினெட்டு ஆசனங்களை கிரியா பாபாஜி தேர்ந்தெடுத்து அதை முக்கியத்துவமாக கொண்டு வந்துள்ளார். ஆனால் எல்லா ஆசனமும் கன வகையான ஆசனங்கள் இருக்குது, எண்பத்தி நாலு லட்சம் ஆசனங்கள் இருக்குது. இப்ப யோகா என்றால் என்ன? பதஞ்சலி முனிவர் சொல்லி இருக்கின்றார், சித்த விருத்தி நிரோதா. சித்த விருத்தி நிரோதாண்ட எங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்துவது, அதுதான் யோகா என்று சொல்லியிருக்கிறார்கள். யோகா என்பது எங்களுக்கு மனதுக்கு மட்டுமில்லாமல் எங்களோட மூளைக்கு, எங்களோட உடலுக்கு, உடல் உள்ளுறுப்புகளுக்கும் உதவி புரியக்கூடிய ஒரு ஆசனங்கள், அதுதான் யோகா. யோகாவில் தியானம், மூச்சு பயிற்சி, ஆசன பயிற்சி என பல்வேறு வகை உண்டு. யோகாவை பற்றி கதைக்க போனால் அது நிரம்ப, அதில் நாங்கள் எங்களை சொல்லில் அடங்கா அடங்காது. அப்போ எங்களுக்கு இப்போ எங்களை குரும குருமார்களின் வழியாகத்தான் இந்த ஆசனங்கள் கடத்தப்பட்டு கொண்டு வருகிறது யோகா என்றது. நாங்களும் என்ன எனது ஆசான் சின்னத்தம்பி ஆறுமுகம், ஆறுமுகம் ஐயா என்று நாங்கள் சொல்லுவோம். அவர் மூலமாகத்தான் நான் இந்த ஆசனத்தை கற்றுக்கொண்டேன். அவர்தான் என்னை கையை பிடித்து திருவடி நிலையத்தில் இந்த ஆசனங்களை செய்வதற்காக முதன் முதலில் கொண்டு என்னை ஆசிரியராக சேர்த்தவர்.
யோகா என்று பார்க்க எங்கள் உள்ளுறுப்புகளுக்கு நாங்கள் என்ன எக்ஸசைஸுக்கு போனாலும் உள்ளுறுப்புகளுக்கு எக்ஸசைஸ் கிடையவே கிடையாது. எனக்கு தெரிந்த வரையில் இதுவரையில் உள்ளுறுப்புகளுக்கு எக்ஸசைஸ் இல்லை. யோகாசனத்தில் தான் தைராய்டு சுரப்பிக்கு ஆசனம், இருதயம் பலப்படுத்துவதற்கு ஆசனம், சிறுநீரகங்களுக்கு ஆசனம், உள்ளந்தண்டுக்கு ஆசனம், அப்படி என்று எல்லா வகையான ஆசனங்களும் இருக்கு. அதோட மூச்சு பயிற்சியும் இருக்குது. மூச்சு தான் நமக்கு பிரதானம். மூச்சு எங்களுக்கு பிரதானம். மூச்சு சரி இல்லை என்றால் நாங்களே இல்லை. மூச்சு இருக்கு மட்டும்தான் இது என்னுடைய பேரை சொல்லி நாங்கள் அழைக்க முடியும். மூச்சு இல்லை என்றால் அதுக்கு எங்கள் பேர் கூட இல்லை. நீங்கள் செய்ய செய்யத்தான் உங்களுக்கு யோ நான் விளங்கப்படுத்துறதை விட நீங்கள் ஒரு யோகாசனத்தை செய்து கொண்டு போக தான் உங்களுக்கு அதன் யோகாசனத்தின் அருமையும் அதன் முக்கியத்துவமும் இன்னும் தெளிவாக தெரியும். உள்ளுறுப்புகள் எல்லாவற்றுக்குமான ஆசனங்கள், மூச்சு பயிற்சி மூச்சு பயிற்சி மற்ற மூளைக்குரிய ஆசனங்கள் எல்லாம் இந்த யோகாசனத்தில் இருக்குது. நாம் எல்லோருமாக இந்த யோகாசனத்தை கற்று சந்தோஷமாக வாழ்வோமாக. இதன் ஒரு நோக்கமே எல்லாரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், எல்லாரையும் சந்தோஷமாக வச்சிருக்க வேண்டும் என்றது.